இன்றைக்கு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நம்முடைய திராவிட மாடல் அரசின் மீது ஏதாவது குறை கிடைக்காதா, குற்றம் கிடைக்காதா என்று சில பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வானத்திலே பறக்கிற வல்லூறு சாக்கடையின் ஓரத்தில் ஏதாவது கிடக்குமா என்று பார்த்து கொண்டே இருப்பதைப் போல பார்க்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அறிக்கையின் மட்டுமே வயிறு வாழுகிற ஒருவர். அறிக்கை மட்டும்தான் அவரை இன்னும் அரசியல்வாதியாகவே ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் அதானியை ஏன் சந்தித்தார் முதலமைச்சரை, நீங்கள் சொல்ல வேண்டும் என்கிறார். ஒரு முதலமைச்சரை சந்திப்பவர்களெல்லாம் ஏன் சந்தித்தார், எதற்கு சந்தித்தார் என்று விளக்கம் அளிக்க முடியாத ஒரு முதலமைச்சரால் எதை சொல்ல வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அகில உலக அளவில் மிகப்பெரிய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற தொழிலதிபராக இருக்கிற பல்வேறு திட்டங்களை இந்திய அரசாங்கத்திடமும் மாநில அரசாங்கத்திடமும் செய்து கொண்டிருக்கிற ஒரு பெருமுதலாளி வந்து சந்தித்திருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் ராமதாஸ் ஏன் உங்களை சந்தித்தார் என்கிறார். நான் ராமதாஸை கேட்கிறேன், இதையே நீங்கள் ஏன் Modi யை கேட்கக்கூடாது? Modi என்ற பெயரும் அதானி என்கிற பெயரும் நெருக்கமான பெயர்களாயிற்று. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல ஒன்றாகவே பார்க்கக்கூடிய பெயராயிற்று. Modi யின் நண்பர் யார் என்றால் அதானி என்பார்கள், அதானியின் வழிகாட்டி யார் என்றால் Modi என்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு உறவு அவர்கள் இருவருக்கும் தானே இருக்கிறது. அவர்கள் கேட்க வேண்டியது தானே. ஏன் இன்றைக்கு அமெரிக்க நாட்டிலே இருக்கிற நியூயார்க் நீதிமன்றம் அதானிக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்க, கைது செய்ய சொல்லியிருக்க, குற்றப்பத்திரிகை தாக்கலாகி இருக்கிறது. ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கலானது, இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது என்று இவர் கேட்டாரா என்றால் Modi யை பார்த்து இவர் கேட்கவில்லை. 2012 அதானியினுடைய மொத்த சொத்து மதிப்பு $8 மில்லியன், $8 மில்லியன். அதே சொத்து மதிப்பு 2022 140 மில்லியன் டாலர். உலகத்தின் இரண்டாவது பணக்காரன் என்ற அந்தஸ்து. இதே நரேந்திர Modi ஆஸ்திரேலியா நாட்டிற்கு போகிறார், அவரோடு அதானியும் போகிறார். அவர்கள் அங்கே போகிற பொழுது 100 கோடி ரூபாய் கடன் SBI bank கொடுக்கிறது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கிறது. பிரதமருக்கு நெருக்கமான நண்பராக இருக்கிறார் என்று கொடுத்திருக்கலாம். நான் கேட்கிறேன், இந்த கேள்விகளை ராமதாஸ் பக்கத்திலேயே இருக்கிற கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிற தொலைபேசியிலே பேசுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிற நீங்கள் ஏன் கேட்கக்கூடாது? நீங்கள் அங்கே அல்லவா கேட்டிருக்க வேண்டும். அங்கே கேட்டால்தானே உங்கள் சந்தேகத்திற்கான விடையை அவர் சொல்ல முடியும். மக்களுக்கு தெரியும். இதை நீங்கள் அவரிடம் கேட்கவும் முடியாது, அவர் உங்களிடம் சொல்லவும் மாட்டார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கத்தின் மீது அவதூறு சொல்லி களங்கப்படுத்த பார்க்கிறார்கள். பழி போட்டு தலைவாங்கும் அரசியலை யார் நடத்தினாலும் அதை முறியடிக்கிற சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. திமுகவை எதிரி என்று சொல்லிக்கொண்டு எவனும் அரசியல் நடத்த முடியாது, சொல்லுகிறவர்களுக்கே தெரியும். ஆனால் திமுகவை சொல்லாமல், திமுக என்கிற பெயரை உச்சரிக்காமல் எவனுமே அரசியல் நடத்த முடியாது. ஒன்று எங்களை ஆதரித்து அரசியல் நடத்த வேண்டும், இல்லை என்றால் எங்களை எதிர்த்து அரசியல் நடத்த வேண்டும். எங்களை அலட்சியப்படுத்திவிட்டு அரசியல் நடத்த முடியாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற பலம். இன்றைக்கு நடிகர் விஜய் வந்திருக்கிறார். அவர் என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள் தெரியுமா? சினிமாவிலே இருந்து எம்ஜிஆரை நீங்கள் விதிவிலக்காக கொள்ள வேண்டும். ஏனென்றால் எம்ஜிஆர் கட்சியிலேயே வளர்ந்தார். திமுக அவரை வளர்த்தது, திமுகவை அவரும் வளர்த்தார். அவர் mla வாக இருந்தார், எம்எல்சியாக இருந்தார், கட்சியில் பொருளாளராக இருந்தார். 53க்கு பிறகு திமுகவின் உறுப்பினராகவே இருந்து அரசியலில் படிப்படியாக வளர்ந்தவர் எம்ஜிஆர். அவரை நடிகர் பட்டியலிலே நீங்கள் சேர்க்கக்கூடாது. தேமுதிகவை ஆரம்பித்தார் விஜயகாந்த். ஒரு எதிர்க்கட்சி அளவிற்கு ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்ததால் வந்து சேர்ந்தார், பிறகு போய்விட்டார். 2017இல் சரத்குமார் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவர் இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு போய் இணைந்து விட்டார். 2018இல் கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார். இன்றைக்கு நம்மோடு தோழமை கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார். டி ராஜேந்தர் 1991இல் ஒரு முறை ஒரு கட்சி ஆரம்பித்தார். பிறகு 2004இல் மறுமுறை வேறு ஒரு பெயரில் கட்சி ஆரம்பித்தார். 1980இல் நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் கூட எம்ஜிஆர் பெயரிலே ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இந்த கட்சிகளுடைய வரிசையிலே தான் விஜயும் வருகிறார். நான் சொல்லுகிறேன், ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஒருவன் கட்சி நடத்த முடியாது. கூடுகிறவன் எல்லாம் தொண்டன் அல்ல. இன்றைக்கு நாங்கள் எல்லாம் ஒரே மேடையில் இங்கே பேசுகிறோம் என்று சொன்னால், திராவிட மாடல் அரசு இருக்கிறதே, இந்த திராவிட மாடல் அரசை இந்தியாவின் 4 திசைகளும் கவனிக்கின்றன. இந்தியாவின் 8 திக்குகளும் கூர்மையாக கவனிக்கின்றன. தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிற பொழுது இங்கே அருமையான ஒரு வார்த்தையை வைத்தார். எடப்பாடி பழனிசாமியிடம் திராவிடம் என்றால் என்ன என்று கேட்டால், இதெல்லாம் ஆய்வாளரிடம் போய் கேளுங்கள், என்னிடம் வந்து ஏன் கேட்கிறீர்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு கொள்கை தெரிந்தவராக இருக்கிறார் என்று கேலி பேசினார். நான் ஒன்றை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த திராவிடம் என்கிற சொல் இருக்கிறதே, இந்த சொல் ஒரு காலத்தில் ஒரு நிலப்பரப்பை குறித்தது. திராவிடம் என்ற சொல் ஒரு காலத்தில் ஒரு நிலப்பரப்பை குறித்தது. பிறகு ஒரு காலத்தில் திராவிடம் என்ற சொல் ஒரு இனத்தை குறித்தது. இன்றைக்கு திராவிடம் என்ற சொல் அரசியல் களத்தை குறிக்கிறது. ஆக திராவிடம் என்ற சொல் காலங்கள் தோறும் அர்த்தப்படுத்தப்பட்டு அன்றன்றைக்கு இருக்கிற திராவிட இனத்தின் பயணத்தில், திராவிட இயக்கத்தின் பயணத்தில் தோள் மீது கைபோட்டு கொண்டு வருகிற சொல்லாக இந்த சொல் இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திராவிட சித்தாந்தத்தை செதுக்கிய சிற்பிகள் 3 பேர் என்று சொன்னால், முதலாம் அவர் தந்தை பெரியார். அவர்தான் திராவிட சித்தாந்தத்தை விதைத்தவர்.
இரண்டாம் அவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா. அவர்தான் அதை நாற்றங்காலாக பராமரிப்பதைப் போல பாதுகாத்து தந்தவர். மூன்றாம் அவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அந்த திராவிட சித்தாந்த விதையை கனிதரும் மரமாக வளர்த்தெடுத்து கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர். அந்த திராவிட சித்தாந்தம் பூத்து குலுங்குகிற திராவிட மாடல் அரசாங்கத்தை இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டு செல்லுகிறவர் நம்முடைய தலைவர், கழகத் தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அந்த திராவிட மாடல் அரசின் எதிரிகளை சொல்லாலும் செயலாலும் பந்தாடுகிற இளம் வீரன் தான் இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற நம்முடைய உதயநிதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் இயக்கத்திற்கு வந்தவுடனே கல்லை காட்டி, ஒரு பெரிய அச்சுறுத்தலை காட்டி, ஒரு அருமையான ஆயுதமாக செங்கல்லை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் வெற்றியை தேடித் தந்தார் என்று நம்முடைய சபாபதி மோகன் அவர்கள் குறிப்பிட்டார். கொள்கை ரீதியாக இயக்கம் வளர்ப்பதில் நம்முடைய உதயநிதி அவர்களுக்கு பேரார்வமும் பெரும் ஈடுபாடும் இருக்கிறது. அதனால்தான் 234 தொகுதிகளில் பயிற்சி பாசறை கூட்டங்களை அவர் நடத்தினார். என்னை போன்றவர்கள், சுபாவியை போன்றவர்கள், நம்முடைய சபாபதி மோகனை போன்றவர்கள், நம்முடைய சூர்யா கிருஷ்ணமூர்த்தியை போன்றவர்களெல்லாம் அந்த பாசறை கூட்டங்களிலே கலந்து கொண்டோம். இந்தியாவிலே இருக்கிற அரசியல் கட்சிகளில் பாசறை கூட்டம் நடத்துகிற கட்சிகள் என்று சொன்னால் RSS நடத்தும். அது RSS அமைப்பு பாசறை கூட்டங்களை அவர்கள் தொண்டர்களுக்கு நடத்துவார்கள். பொது உடைமை கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும். அவர்களுடைய தோழர்களுக்கு மார்க்சினுடைய சித்தாந்தங்களை பாடமாக இன்று வரை நடத்துவார்கள். ஆனால் திராவிட இயக்கத்தினுடைய பாசறை கூட்டம் நடத்தி இளைஞர்களுக்கு கொள்கையை கொண்டு போய் சேர்க்கிற கடமையை செய்தவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மாணவர்கள் பேச்சாளர்கள் 100 பேர் வேண்டும். நம்முடைய சபாபதி மோகன் சொன்னதைப் போல எத்தனை நாளைக்குத்தான் செல்வேந்திரன் முகத்தையே பார்ப்பது, எத்தனை நாளைக்குத்தான் சுபாபியினுடைய முகத்தையே பார்ப்பது, எத்தனை நாளைக்குத்தான் சபாபதி மோகனையே பார்ப்பது, புதுமுகங்களை காட்டுங்களே என்ற எண்ணம் இளைஞர்களுக்கு வராதா? வரும். அதனால் இளைஞர்களை பேச்சாளர்களாக தயாரிக்க வேண்டும். கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்களிலே இருந்து ஒரு 100 பேரை பேச்சாளராக தேர்வு செய்து கொடுங்கள் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்களிடம் கேட்டார். 17,000 பேர் விண்ணப்பித்தார்கள். நாங்களெல்லாம் போய் பேச வைத்து அவர்களுக்கு மதிப்பெண் போட்டு அதை நாங்கள் கணக்கெடுத்து வடிகட்டி தேர்ந்தெடுத்து 182 பேரை கொடுத்தோம். 100 பேர் தான் அவர் கேட்டது, முதலமைச்சர் கொடுத்தது 182. இதிலே நான் ஒரு வரலாற்று சம்பவத்தை நினைத்து பார்க்கிறேன். 67 தேர்தலை சந்திப்பதற்கு அண்ணா அவர்கள் கழகத்தின் பொருளாளராக இருந்த தலைவர் கலைஞரிடம் சொன்னார், ஒரு 10 லட்சம் ரூபாய் இருந்தால் தமிழ்நாட்டு தேர்தலை நடத்திவிடலாம் என்றார். இப்பொழுதெல்லாம் ஒரு தொகுதி தேர்தலை கூட நடத்த முடியாது. தமிழ்நாட்டு தேர்தலையே நடத்துவதற்கு ஒரு 10 லட்சம் ரூபாய் வேண்டும் என்று அண்ணா கேட்டார். கழகத்தின் பொருளாளர் பொறுப்பிலே இருந்த தலைவர் கலைஞர் சொன்னார், அதை நான் திரட்டி தருகிறேன், அந்த பணியில் நான் ஈடுபடுகிறேன் என்று சொன்னார். முதன் முதலாக கொங்கு மண்டலத்தில் சுற்றுப்பயணம் செய்து நிதியை திரட்டினார். கட்சிக்காரர்கள் வீட்டுக்கு போய் காஃபி சாப்பிட வேண்டுமென்றால் அவர்கள் நிதி தர வேண்டும். ஒரு கழக கொடி ஏற்ற வேண்டுமென்றால் அவர்கள் நிதி தர வேண்டும். ஒரு பொதுக்கூட்டம் போட வேண்டுமென்றால் அவர்கள் நிதி தர வேண்டும். இப்படி உறங்காமல் அலைந்து நிதியை திரட்டினார். அண்ணா கேட்டது 10 லட்சம், கலைஞர் கொடுத்தது 11 லட்சம். இங்கே நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கேட்டது 100 பேர், உதயநிதி ஸ்டாலின் கொடுத்தது 182 பேர். தாத்தா பெயரை பெயரன் காப்பாற்றுவான் என்பார்கள். ஏன் தெரியுமா அவங்களுக்கு பேரன்னு பேர் வந்துச்சு? தாத்தாவின் பெயரை சொல்லுகிறவன் பெயரன், அது பேரனாக மாறியது. ஆக தாத்தா பெயர் சொல்லும் பேரனாக இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் இன்றைக்கு பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நம்முடைய திராவிட மாடல் அரசின் மீது ஏதாவது குறை கிடைக்காதா, குற்றம் கிடைக்காதா என்று சில பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வானத்திலே பறக்கிற வல்லூறு சாக்கடையின் ஓரத்தில் ஏதாவது கிடக்குமா என்று பார்த்து கொண்டே இருப்பதைப் போல பார்க்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அறிக்கையின் மட்டுமே வயிறு வாழுகிற ஒருவர். அறிக்கை மட்டும்தான் அவரை இன்னும் அரசியல்வாதியாகவே ஆக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் அதானியை ஏன் சந்தித்தார் முதலமைச்சரை, நீங்கள் சொல்ல வேண்டும் என்கிறார். ஒரு முதலமைச்சரை சந்திப்பவர்களெல்லாம் ஏன் சந்தித்தார், எதற்கு சந்தித்தார் என்று விளக்கம் அளிக்க முடியாத ஒரு முதலமைச்சரார். எதை சொல்ல வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அகில உலக அளவில் மிகப்பெரிய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற தொழிலதிபராக இருக்கிற பல்வேறு திட்டங்களை இந்திய அரசாங்கத்திடமும் மாநில அரசாங்கத்திடமும் செய்து கொண்டிருக்கிற ஒரு பெருமுதலாளி வந்து சந்தித்திருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் ராமதாஸ் ஏன் உங்களை சந்தித்தார் என்கிறார். நான் ராமதாஸை கேட்கிறேன், இதையே நீங்கள் ஏன் Modi யை கேட்கக்கூடாது? Modi என்ற பெயரும் அதானி என்கிற பெயரும் நெருக்கமான பெயர்களாயிற்று. ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களைப் போல ஒன்றாகவே பார்க்கக்கூடிய பெயராயிற்று. Modi யின் நண்பர் யார் என்றால் அதானி என்பார்கள், அதானியின் வழிகாட்டி யார் என்றால் Modi என்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு உறவு அவர்கள் இருவருக்கும் தானே இருக்கிறது. அவர்களை கேட்க வேண்டியது தானே. ஏன் இன்றைக்கு அமெரிக்க நாட்டிலே இருக்கிற நியூயார்க் நீதிமன்றம் அதானிக்கு அரெஸ்ட் வாரண்ட் போட்டிருக்க?
கைது செய்ய சொல்லியிருக்கேன், குற்றப்பத்திரிகை தாக்கலாகி இருக்கிறது, ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கலானது, இந்திய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது என்று இவர் கேட்டாரா என்றால் Modi யை பார்த்து இவர் கேட்கவில்லை. 2012 அதானியினுடைய மொத்த சொத்து மதிப்பு $8 மில்லியன். $8 மில்லியன். அதே சொத்து மதிப்பு 2022 $140 மில்லியன். உலகத்தின் இரண்டாவது பணக்காரன் என்ற அந்தஸ்து. இதே நரேந்திர Modi ஆஸ்திரேலியா நாட்டிற்கு போகிறார், அவரோடு அதானியும் போகிறார். அவர்கள் அங்கே போகிற பொழுது 100 கோடி ரூபாய் கடன் SBI bank கொடுக்கிறது, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கிறது. பிரதமருக்கு நெருக்கமான நண்பராக இருக்கிறார் என்று கொடுத்திருக்கலாம். நான் கேட்கிறேன், இந்த கேள்விகளை ராமதாஸ் பக்கத்திலேயே இருக்கிற கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிற தொலைபேசியிலே பேசுகிற வாய்ப்பை பெற்றிருக்கிற நீங்கள் ஏன் கேட்கக்கூடாது? நீங்கள் அங்கே அல்லவா கேட்டிருக்க வேண்டும். அங்கே கேட்டால்தானே உங்கள் சந்தேகத்திற்கான விடையை அவர் சொல்ல முடியும். மக்களுக்கு தெரியும், இதை நீங்கள் அவரிடம் கேட்கவும் முடியாது, அவர் உங்களிடம் சொல்லவும் மாட்டார் என்பது மக்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கத்தின் மீது அவதூறு சொல்லி களங்கப்படுத்த பார்க்கிறார்கள். பழி போட்டு தலை வாங்கும் அரசியலை யார் நடத்தினாலும் அதை முறியடிக்கிற சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. திமுகவை எதிரி என்று சொல்லிக்கொண்டு எவனும் அரசியல் நடத்த முடியாது, சொல்லுகிறவர்களுக்கே தெரியும். ஆனால் திமுகவை சொல்லாமல், திமுக என்கிற பெயரை உச்சரிக்காமல் எவனுமே அரசியல் நடத்த முடியாது. ஒன்று எங்களை ஆதரித்து அரசியல் நடத்த வேண்டும், இல்லை என்றால் எங்களை எதிர்த்து அரசியல் நடத்த வேண்டும். எங்களை அலட்சியப்படுத்திவிட்டு அரசியல் நடத்த முடியாது. அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிற பலம். இன்றைக்கு நடிகர் விஜய் வந்திருக்கிறார். அவர் என்னுடைய அரசியல் எதிரி திமுக தான் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறார்கள் தெரியுமா? சினிமாவில இருந்து எம்ஜிஆரை நீங்கள் விதிவிலக்காக கொள்ள வேண்டும். ஏனென்றால் எம்ஜிஆர் கட்சியிலேயே வளர்ந்தார். திமுக அவரை வளர்த்தது, திமுகவை அவரும் வளர்த்தார். அவர் mla வாக இருந்தார், எம்எல்சியாக இருந்தார், கட்சியில் பொருளாளராக இருந்தார். 53க்கு பிறகு திமுகவின் உறுப்பினராகவே இருந்து அரசியலில் படிப்படியாக வளர்ந்தவர் எம்ஜிஆர். அவரை நடிகர் பட்டியலிலே நீங்கள் சேர்க்கக்கூடாது. தேமுதிகவை ஆரம்பித்தார் விஜயகாந்த். ஒரு எதிர்க்கட்சி அளவிற்கு ஜெயலலிதாவோடு கூட்டணி வைத்ததால் வந்து சேர்ந்தார், பிறகு போய்விட்டார். 2017 சரத்குமார் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவர் இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு போய் இணைந்து விட்டார். 2018 கமலஹாசன் கட்சி ஆரம்பித்தார். இன்றைக்கு நம்மோடு தோழமை கட்சியை வைத்துக் கொண்டிருக்கிறார். டி ராஜேந்தர் 1991 ஒரு முறை ஒரு கட்சி ஆரம்பித்தார். பிறகு 2004 மறுமுறை வேறு ஒரு பெயரில் கட்சி ஆரம்பித்தார். 1980 நடிகர் பாக்கியராஜ் அவர்கள் கூட எம்ஜிஆர் பெயரிலே ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இந்த கட்சிகளுடைய வரிசையிலே தான் விஜயும் வருகிறது. நான் சொல்லுகிறேன், ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு ஒருவன் கட்சி நடத்த முடியாது. கூடுகிறவன் எல்லாம் தொண்டன் அல்ல. ஒரு கட்சியின் தொண்டன் என்பவன் பல படிகளில் வளர்ந்து வர வேண்டும். ஒவ்வொரு படியிலும் வளர்ந்து வர வேண்டும். இங்கே இருக்கிற வட்ட செயலாளருக்கு கீழே இருப்பான் தொண்டன். அவன் வட்ட செயலாளருக்கு கட்டுப்படுவான். வட்ட செயலாளர் பகுதி செயலாளருக்கு கட்டுப்படுவான். பகுதி செயலாளர் மாவட்ட செயலாளருக்கு கட்டுப்படுவான். இப்படி படிப்படியாக பல நிலைகளில் பணியாற்றி பயிற்சி பெற்று வருகிறவன் தான் தொண்டன். அதனால்தான் அண்ணா அவர்கள் ஒரு முறை தொண்டனுடைய பெருமை பேசுகிற பொழுது சொன்னார், ஒரு அரசியல் கட்சியின் மைய மண்டபமும் தொண்டன் தான், முகப்பும் தொண்டன் தான், கொடி நடுபவனும் தொண்டன் தான், கொடியை காப்பவனும் தொண்டன் தான், அடிபடுபவனும் தொண்டன் தான், அடிமட்டத்திலேயே இருப்பவனும் தொண்டன் தான். அவன் தனக்கென்று எதையும் கேட்க மாட்டான், தன்னுயிரை தரவும் தயங்க மாட்டான். அவன் அசைந்தால் கட்சி இயங்கும், அவன் அடங்கினால் கட்சி முடங்கும் என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்படிப்பட்ட தொண்டர்கள் அங்கே இல்லை. இதை வைத்துக் கொண்டு அவர் கட்சி நடத்த முடியாது. மம்மூட்டி அவர்கள் தான் ஒரு முறை சொன்னார், ஒரு பேட்டி, 20 ஆண்டுகளுக்கு முன்னால் அளித்த பேட்டி. மம்மூட்டியிடம் நிருபர்கள் கேட்டார்கள், நீங்கள் அரசியலுக்கு வருகிற எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா என்று கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், கேரள நாட்டு மக்கள் தங்கள் முதலமைச்சரை சினிமா கொட்டகைகளில் தேட மாட்டார்கள் என்று சொன்னார். இதை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், இப்பொழுது இவர் இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதை பிடிக்க பார்க்கிறார். அரசன் மீது ஆசைப்பட்டு புருஷனை இழக்கப் போகிறார். கலை உலகத்திலும் தோல்வி காணப் போகிறார், அரசியல் உலகத்திலும் தோல்வி காணப் போகிறார். தோல்வியை தேடி கட்சி ஆரம்பித்திருக்கிறார் விஜய் என்பதை தவிர அதிகம் நான் பேச விரும்பவில்லை. இன்றைக்கு நம்முடைய இளம் தலைவரின் பிறந்த நாள். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். இந்த இயக்கத்தை இன்னும் ஒரு அரை நூற்றாண்டு காலத்திற்கு முன்னெடுத்து செல்ல வேண்டும். இந்த இயக்கத்தை தூக்கி சுமக்கிற பெரும் பொறுப்பை அவர் தோள்களில் தூக்கி இருக்கிறார். அவருக்கு பக்கத்துணையாக நாமெல்லாம் இருக்க வேண்டும். இந்த மண்டபத்தின் வழியாக நம்முடைய துணை முதல்வர் அவர்களுக்கு நம்முடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ளுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.